Hello friends, good afternoon. Friends, எல்லோரும் லஞ்சு முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள்லாம் என்ன லஞ்ச் சாப்பிட்டீங்கன்றதை நீங்கள் வீடியோ கமெண்ட்டில் போடுங்க சேனலில். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு எங்கள் வீட்டில் லஞ்ச் என்னென்னா சாதம் பாருங்கள், சாதம், வேக வச்ச முட்டை வேக வச்ச முட்டை அது அதுக்கு பிறகு இது வந்து கத்திரிக்காய் கிரேவி பாருங்கள், கத்திரிக்காய் கிரேவி. ம் அடுத்தது ரசம். சாதம், வேக வச்ச முட்டை, கத்திரிக்காய் கிரேவி, ரசம். இதுதான் எங்கள் வீட்டில் லஞ்சு. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் my family எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கெல்லாம் இந்த மீல்ஸ் பிடிக்குதோ அவங்கெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thank you.